எவ்வளவோ திறமைகள் இருந்தும் உங்களால லைஃப்ல வெற்றி பெற முடியல. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே முன்னேறும் போது உங்களால தைரியமா ஒரு முடிவெடுக்க முடியல. எந்த ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சாலும் உங்களால கன்சிஸ்டன்டாவும் டிசிப்ளின்டாவும் அதை செஞ்சு முடிக்க முடியல. உங்களுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒண்ணு உங்களுடைய வெற்றியை தடுக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான வீடியோ இதுதான். தேவர் மகன் படத்துல கமலஹாசன் ஒரு டயலாக் சொல்லியிருப்பாரு, உங்ககிட்ட முழிச்சிட்டு இருக்கிற மிருகம் தான் எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த தூங்கிக்கிட்டு இருக்கிற மிருகமானது நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அந்த மிருகத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நமக்கே தெரியாம இருண்ட பக்கங்கள் நிறைய இருக்கு. இந்த இருண்ட பக்கத்துக்கு நம்ம வெளிச்சம் பாய்ச்சல அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வெற்றி அப்படிங்கிறது என்னைக்கும் தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். இந்த டார்க் சைடை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்றத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் பேச போறேன். இது மனிதர்களுடைய சைக்காலஜி பத்தின ஒரு கான்செப்ட். உங்களை நீங்களே சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒருத்தர் வாழ்க்கையில வெற்றி அடைய நினைச்சா முதல்ல அவர் வெற்றி அடைய வேண்டியது தன்னைத்தான். உங்களுடைய வெற்றிக்காகவும் செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காகவும் நீங்க உங்களுடைய நேரத்தையும் முயற்சியையும் தர தயாரா இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. பாக்குறப்பவும் நோட்ஸ் எடுத்துக்கிட்டே பாருங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நிச்சயமா இதை உங்களுடைய லைஃப்ல கடைபிடிக்கவும் தொடங்குங்க. உலக அளவுல பிரபலமான சைக்காலஜிஸ்ட் ஃப்ராய்டை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஃப்ராய்டு இருந்த அதே காலகட்டத்துல இருந்த இன்னும் ஒரு ஃபேமஸான சைக்காலஜிஸ்ட் தான் Carl Jung. மனோவியலை பொறுத்தவரை யூங்கினுடைய அணுகுமுறையும் ஃப்ராய்டினுடைய அணுகுமுறையும் ரொம்பவே வித்தியாசமானது. ஃப்ராய்டு அப்ப ஃபேமஸ் ஆன அளவுக்கு யூங் ஃபேமஸ் ஆகல. ஆனா சமீப காலங்கள்ல யூங் சொன்ன பலவிதமான விஷயங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வர தொடங்கி இருக்கு. நிறைய பேரு யூங்கோடைய பிலாசபியை எடுத்து பேசுறாங்க. புத்தகங்களும் அது சம்பந்தமா நிறைய வெளிவர தொடங்கியிருக்கு. அந்த மாதிரி யூங் மனிதர்களுடைய மனோவியலை பத்தி சொன்ன ஒரு விஷயம்தான் ஷேடோ. நம்ம மனசு அப்படிங்கிறது சிம்பிளா சொன்னோம்னா மூணு விஷயங்களால் ஆனதா இருக்கு. ஒன்னு பர்சோனா, ரெண்டாவது ஷேடோ, மூணாவது ஈகோ. இந்த பர்சோனா அப்படிங்கிற வார்த்தை லாட்டின்ல இருந்து எடுக்கப்பட்டது. லாட்டின்ல பர்சோனானா முகமூடி. இப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாம இந்த சமூகத்துக்காக போட்டுக்கிற முகமூடி தான் நம்மளுடைய பர்சோனா. நாம என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சா இல்ல என்ன மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள பர்சனா இருந்தா இந்த சமூகத்துல இருக்கிற எல்லாருக்கும் நம்மள பிடிக்கும், நம்மள ஏத்துக்குவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த பிஹேவியர் அத்தனையும் ஒன்னா சேர்த்து நம்ம வெளிப்படுத்துறது தான் பர்சோனா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஷேடோ. இந்த ஷேடோ அப்படிங்கிறது உங்களுடைய பர்சோனால எதெல்லாம் அடங்காதோ அது எல்லாமே நம்மளுடைய ஷேடோவா மாறிடுது. உதாரணத்துக்கு நமக்குள்ள இருக்கிற எந்தெந்த குணங்கள்லாம் இந்த சமுதாயத்தினால ஏற்றுக்கொள்ளப்படாதோ, மற்றவ யாரும் நம்ம கிட்ட இருக்கிற எந்த விஷயம்லாம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, பொத்தி வைக்கிறோமோ, அந்த விஷயங்கள் எல்லாம் தான் போய் நம்மளுடைய ஷேடோவா மாற தொடங்குது. இந்த ஈகோ அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா, இந்த ஷேடோல இருந்தும் பர்சனலா இருந்தும் இருக்கிற விஷயங்களை எடுத்துக்கிட்டு நம்மளுடைய கேரக்டரிஸ்டிக்கா வெளியில காட்ட தொடங்கும். இந்த ஈகோ பல சமயங்கள்ல என்ன பண்ணிடும், நாம இந்த ஷேடோவை ஏத்துக்காததுனால இந்த ஷேடோவை நம்ம சப்ரஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த பர்சோனா தான் எனக்கு வேணும், இந்த மாதிரி ஒரு பர்சனா தான் நான் என்னை வெளிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றதுனால பல சமயங்கள்லயும் இந்த ஈகோ நம்மளுடைய பர்சோனா கூடயே நம்மள அசோசியேட் பண்ணி வச்சிரும். நான் சொல்றது இப்போ உங்களுக்கு சில பேருக்கு புரியறதுக்கு கஷ்டமா இருக்கலாம். இதை ஒரு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் மூலமா பாத்துடலாம். ஆஹ் நம்ம சில பேரை பார்த்திருப்போம், அவங்க ரொம்பவே ஒரு சாஃப்ட் நேச்சர்டா இருப்பாங்க. நீங்க என்ன பேசினாலும் சரி, என்ன மாதிரி அவங்கள கேலி பண்ணாலும் திட்டினாலும் கூட அவங்க எப்பவுமே சாஃப்டா தான் இருப்பாங்க. எந்த இடத்துலயுமே அவங்க அந்த அமைதியை விட்டு கொடுக்காம இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். நம்மளுக்கே தோணும், எப்படிடா இவ்ளோ பொறுமையா இவங்க இருக்காங்களே அப்படின்னு. ஆனா திடீர்னு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு சின்ன ஒரு வார்த்தை கூட இந்த ஒரு அமைதியான பர்சனை ரொம்பவே ட்ரிகர் பண்ணிடும். உடனடியா இவங்க ரொம்பவும் ஆக்ரோஷத்தோட கத்துறதையும் கூச்சல் போடுறதையும் நம்ம பார்ப்போம். ஆனா இது எல்லாமே ஒரு சில நொடிகளுக்கு தான். இம்மீடியட்டா அவங்க அவங்களுடைய எமோஷன்ஸை கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா, ஐயோ சாரி, நான் தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம பேசிட்டேன், அதை மனசுல வச்சுக்காதீங்க, ஏதோ அப்ப நான் கொஞ்சம் மூட் அப்செட்ல இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இத்தனை நாளா அவங்க நம்ம கிட்ட காமிச்சுக்கிட்டு இருந்த அந்த பொறுமையும் அமைதியும் சாந்தமும் தான் அவங்களுடைய பர்சோனா, அவங்க இந்த சமுதாயத்துக்கு வெளிப்படுத்த நினைக்கிற அந்த குணங்கள். ஆனா திடீர்னு அவங்களுக்குள்ள இருந்து வந்த அந்த ஆக்ரோஷமும் கோபமும் இருக்கு இல்லையா, இதுதான் அவங்க இத்தனை நாளா அவங்களுக்குள்ளேயே சப்ரஸ் பண்ணி வச்சிருந்த அவங்களுடைய ஷேடோ. அவங்களுடைய ஈகோ என்னதான் இத்தனை நாளா அவங்களுடைய பர்சோனாவை வெளியில காமிச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த ஒரு அடக்கப்பட்ட ஷேடோ அப்படிங்கிறது எங்கடா நான் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு இத்தனை நாளா தேடிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த சமயத்துல யாரோ ஒருத்தர் அடிச்ச ஒரு சின்ன கமெண்ட் அப்படிங்கிறது அவருக்குள்ள இருக்கிற அந்த ஷேடோவை வெளியே கொண்டு வந்துருச்சு. இப்ப ஷேடோ பத்தி உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இந்த ஷேடோங்கிறது நமக்குள்ளேயே இருக்கிற சில குணங்கள் தான். ஆனா நாம விரும்பாத குணங்கள். அந்த குணங்கள் நமக்குள்ள இருக்கிறதையே நாம ஒரு பெரிய அவமானமா நினைப்போம். எந்த காலத்திலயும் இந்த குணம் எனக்குள்ள இருக்குன்னு மற்றவங்க யாரும் தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு அதை மூடி மறைக்கவும் செய்வோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா, நிறைய பேருக்கு இந்த ஷேடோ தனக்குள்ள இருக்குது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கூட இருக்காது. அவங்க தனக்குள்ள இந்த மாதிரியான குணங்கள் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றது தெரியாம தன்னுடைய பர்சோனா தான் தன்னுடைய உண்மையான குணம் அப்படின்னு நினைச்சே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்படி நாம நம்மளுடைய நிழலை ஒதுக்கியே வச்சுக்கிட்டு இருந்தோம், அதுக்கு நம்ம பாராமுகம் காமிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்குள்ளேயே ஒரு இன்டர்னல் கான்ஃபிளிக்ட் உருவாகிறத நம்மளால உணர முடியும். நாம வெளியில சிரிச்சு சிரிச்சு பேசுறப்போ உள்ள இருக்கிற அந்த நிழல், இந்த சந்தர்ப்பம் எனக்கு பிடிக்கல, இந்த சூழ்நிலை எனக்கு பிடிக்கல, இந்த பர்சனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு உள்ள இருந்து கத்திக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களால என்னன்னா இன்டர்னலி அமைதியா இருக்க முடியாது, சந்தோஷமாவும் இருக்க முடியாது. சொல்ல போனா உங்களுடைய எனர்ஜி ரொம்பவே இதனால ட்ரெயின் ஆக தொடங்கும். எப்பவுமே ரொம்பவும் சோர்வாகவும் டயர்டாவும் ஃபீல் பண்ண தொடங்கிருவீங்க. நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல இந்த நிழலை ஒளிச்சு வைக்கிறதுல கில்லாடிங்களா தான் இருப்போம். ஆனா ஒளிச்சு வைக்கிற இந்த நிழல் அப்படிங்கிறது என்னவாகும்னா உள்ள கனன்றுட்டு இருக்க ஒரு கங்கு மாதிரி தான். அது சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்ப அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போ ஃபுல் ஃபோர்ஸா இது வெளியே வர தொடங்கும். அது அப்படி வெளியே வந்துருச்சுன்னு சொன்னா அது நம்மள மேலும் மேலும் லோவா ஃபீல் பண்ண வச்சிரும், அவமானத்துக்கும் உள்ளாக்கிரும். இப்போ ஒரு பெற்றோரை எடுத்துக்கிறோம். அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு பிள்ளை அவங்க சொல்ற அத்தனை பேச்சையும் கேட்டு ஒழுங்கா படிக்குது, நல்ல விதமா ஒழுக்கமா நடந்துக்குது, எல்லார்கிட்டயும் இனிமையா பேசுது, பழகுது. இன்னொரு குழந்தை எல்லாத்துக்கும் அடம் பிடிக்குது, சண்டை போடுது, கோவப்படுது, சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த மாதிரி ஒரு பிள்ளை இருக்கிறதுனால என்னவாயிடுது, இவங்க நிறைய அவமானங்களை வெளியில சந்திக்க வேண்டியதா இருக்கு. அதனாலே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு கட்டத்துல என்னோட பிள்ளை இவன் மட்டும்தான், இந்த ஒரு பிள்ளை என்னுடைய பிள்ளையே இல்ல அப்படின்னு டிசோன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு கவனிக்கப்படாத பிள்ளை அப்படிங்கிறது எப்படி வளரும், தன்னை யாரும் கவனிக்கல, தனக்கு யாரும் அன்பு செலுத்தல அப்படின்னு அதே ஒரு அக்ரஷனுடைய தான் அந்த குழந்தை வளர தொடங்கும். இந்த குழந்தை மேபி பெருசானதுக்கு அப்புறமா பெரிய குற்ற செயல்கள்ல கூட ஈடுபடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு கவனிக்கப்படாத விலக்கப்பட்ட குழந்தை மாதிரி தான் நம்மளுடைய நிழலும். அது என்னதான் நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை அதுக்குள்ள வச்சிருந்தாலும் அதுவும் நம்மளுடைய குழந்தை தான், நம்மள ஒரு பகுதி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இவங்க என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய நிழலையும் உங்கள ஒரு பகுதியா நீங்க ஏத்துக்கும் போதுதான் நீங்க ஒரு பர்சனா முழுமையடைய தொடங்குறீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப நாம இதுவரைக்கும் நிழலை பத்தி பாத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் பார்த்து நிறைய பேர் என்ன நினைச்சிருப்பீங்கன்னா, ஒருவேளை அது ரொம்ப மோசமானதா இருக்குமோ, இந்த நிழலே ரொம்ப கெட்ட விஷயமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த மாதிரி கிடையாது. இந்த நிழல் அப்படிங்கிறது நாம கவனிக்கப்படாம விட்ட ஒரு விஷயம் தானே தவிர அது ரொம்ப கெட்ட விஷயம் கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா இந்த நிழலுக்குள்ளதான் நம்மளுடைய முழு திறமையும் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகளும் ஒளிஞ்சிருக்கு. சில பேரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்குள்ள அவங்களுடைய திறமைகள் பத்தின ஒரு தாழ்வு மனப்பான்மை சின்ன வயசுலயே உருவாகி இருக்கும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ ஓரமா நிழலா ஒதுக்கி வச்சுட்டு தன்னை வெளியில ஒரு கான்பிடென்ட் பர்சனா வெளிப்படுத்திக்க தொடங்கிடுவாங்க. கான்பிடென்டாவே பேசுவாங்க, அதுக்கேத்த பயிற்சிகள்லாம் செஞ்சு அந்த மாதிரியே ஒரு பர்சனா வெளியில தன்னை உருமாத்தி இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ங்கிறது அப்படியே தான் இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி வளர்ற ஒரு பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு உண்மையாவே ஒருத்தர் தான் முன்னாடி கான்பிடன்ஸோட வந்து நிக்கிறப்போ, நேச்சுரலாவே அந்த பர்சன் கான்பிடென்டா இருக்கிறத பாக்குறப்போ இவங்களால தாங்கிக்க முடியாது. இவங்களுடைய அந்த நிழல் இங்க வேலை செய்ய தொடங்கிடும். சோ இந்த பர்சன் என்ன பண்ணிருவாங்கன்னா, அவங்கள ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல மட்டம் தட்ட நினைப்பாங்க, அவங்களுடைய திறமைகளை மற்றவங்க கிட்ட குறைச்சு பேசுவாங்க, அவங்கள பத்தி வேண்டாத வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த பர்சனுக்குள்ளேயே மனசுக்குள்ள நான் ஏன் இந்த பர்சனை இவ்ளோ வெறுக்கிறேன் அப்படிங்கிறது புரியாமலே இருக்கும். இந்த நபருக்கு அந்த அதர் பர்சன் மேல ஏன் இந்த அளவுக்கு வெறுப்பு வருது, ஏன் அந்த நபரை பத்தி இவ்வளவு தவறா நான் பேசுறேன் அப்படிங்கிற எந்த புரிதலும் இருக்காது. ஏன்னா இதெல்லாம் நடத்திட்டு இருக்கிறது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த நிழல். இப்ப இவங்க இந்த நிழலை இப்படி கவனிக்காம என்கிட்ட இந்த தாழ்வு மனப்பான்மை இல்ல அப்படின்னு மொத்தமா அது இல்லைன்னு ஒதுக்காம அந்த தாழ்வு மனப்பான்மை எனக்குள்ள இருக்குன்னு அக்செப்ட் பண்ணிட்டு அந்த தாழ்வு மனப்பான்மைய அடி ஆழத்துல இருந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. உண்மையாவே அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. எனக்குள்ள இந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு, இது நான் ஒர்க் பண்ணணும், மெல்ல இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை வளர்த்து எடுக்கிறப்போ உண்மையாவே இந்த பர்சன் கான்பிடென்ட்டா மாறுறதை நம்ம பார்க்க முடியும். அதோட இன்னொரு கான்பிடென்ட் பர்சனை நேருக்கு நேரா பாக்குறப்போ இவங்க அவரை ஒரு த்ரெட்டா பார்க்க மாட்டாங்க, அந்த பர்சன்ட்ட இருக்கிற குணங்களை வெறுக்க மாட்டாங்க, அவங்கள ரொம்ப ஈஸியா இவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியும். இதே நிழலை இன்னொரு இடத்துலயும் நம்ம பார்க்க முடியும். சில பேரு மனசுக்குள்ள அவங்களுக்கு பணத்தின் மேல ஆசை இருக்கும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதை வச்சு நம்ம நல்ல ஒரு சௌகரியமான வாழ்க்கையோ வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆனா சமுதாயத்துக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பணமே எனக்கு பிடிக்காது, நான் பணத்தின் பின்னாடி போறவன் கிடையாது, அதிக பணம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு அனாவசியம், அது ஒரு பேராசை அப்படின்னு வெளி உலகத்துக்காக தன்னுடைய கேரக்டரை இன்ன விதமா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இப்படியான ஒரு பர்சன் நிஜமாவே நிறைய பணம் சம்பாதிக்கிற ஒருத்தரை பாக்குறாங்க அப்படின்னா அந்த பர்சன் மேல அதிகப்படியான வெறுப்பை கொட்டுவாங்க. அவங்கள பாக்குறப்பவே இவங்களுக்குள்ள பொறாமை உணர்வு எழத் தொடங்கும். இது எதனால ஏற்படுதுன்னா உள்ள இருக்கிற இந்த நிழல் தான் காரணம். அந்த நிழலுக்கு நீ வாழ வேண்டியது அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான், ஆனா நீ தேவையில்லாம இந்த சமுதாயத்துக்காக வேற மாதிரியான ஒரு லைஃப் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கறதான் அந்த நிழல் சொல்ல ட்ரை பண்ணுது. ஆனா அவங்க அந்த நிழலை கவனிக்காததுனாலையும் அந்த நிழலை சப்ரஸ் பண்ணதுனாலையும் அவங்கள அறியாமலேயே அந்த பொறாமை வருது, அதர் பர்சன் மேல ஒரு கோபம் வருது, காழ்ப்புணர்ச்சி வருது. இன்னைக்கு நாம சோசியல் மீடியால பாக்குற பல பேருடைய பிஹேவியரும் அவங்களுடைய சப்ரஸ்டு ஷேடோவை தான் வெளிக்காட்டுது. நிறைய பேர் நேருக்கு நேரா பாக்குறப்போ ரொம்பவும் பிளசண்டா, நேர்மையா, ரொம்பவும் நல்ல விதமா பேசுறவங்க கூட சோசியல் மீடியால ஒருத்தருடைய வெற்றியை பாக்குறப்போ அவருடைய இன்டர்வியூக்கு கீழேயோ அவருடைய பேச்சுக்கு கீழேயோ போய் மோசமான கமெண்ட் போடுறதுங்கிறது அவங்களுடைய சப்ரஸ்டு ஷேடோ ஏற்படுத்துற ஒரு சைடு எஃபெக்ட் தான். இந்த ஷேடோவை ஒருத்தர் இந்த மாதிரி தொடர்ந்து அமுக்கி வச்சுக்கிட்டே இருக்காரு, அடக்கிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் அவரை பத்தியே கண்டிப்பா நல்ல விதமா ஃபீல் பண்ண போறது கிடையாது. அவருக்குள்ள எப்பவுமே இந்த முரண் ஏற்பட்டுரும் அப்படிங்கறத ஏற்கனவே பார்த்தோம். இந்த நிழலை நாம சரியா ஐடென்டிஃபை பண்ணி அதை அங்கீகரிக்கல அப்படின்னா அது உங்களுக்குள்ள தேவையில்லாத low self esteem, poor self image, உங்களை பற்றியே குறைவான எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே உருவாக்கிரும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பல சமயங்கள்ல உணர்ச்சி வசப்படுறதும் இந்த ஒரு காரணத்துக்காக தான். உங்களுக்குள்ள பல காலமா கோபம் இருக்கு, ஆனா உங்க முன்னாடி உங்களை குறைச்சு பேசுறவங்களையும் உங்களை கேலி பண்றவங்களையும் நீங்க பொறுத்துக்கிட்டு நல்ல முகத்தை மட்டும் வெளியே காமிச்சிட்டு இருக்கீங்கன்னா உள்ள இருக்கிற இந்த கோபம் மறைஞ்சிட போறது இல்ல, அது கனன்றுகிட்டே தான் இருக்கும். அது என்னவாயிடும், சமயங்கள்ல தேவையில்லாத இடங்கள்ல அதிகப்படியாவே அப்புறம் வெளிப்பட தொடங்கிரும். தன்னால நீங்க சேர்த்து வச்சிருந்த அந்த நல்ல பேரையும் சேர்த்து கெடுத்துரும். இப்படி நான் சொல்றப்போ நிறைய பேருக்கு என்ன தோணும், அப்ப இந்த கோபம் அப்படிங்கிறது கெட்ட விஷயம் தானே, அதை அடக்குறதுல என்ன தப்பு அப்படின்னு தோணும். ஆனா கோபம்ங்கிறது கெட்ட விஷயம் கிடையாது. ஒருத்தருக்குள்ள கோபம்ன்ற உணர்வு எதுக்காக இருக்குன்னா, அவருடைய எல்லைகளை பாதுகாக்கிறதுக்கும் அவரையும் அவருடைய அன்புக்குரியவர்களையும் பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கும் இந்த கோபம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒருத்தரை ஒரு செயலை நோக்கி தூண்டக்கூடிய வலிமையும் இந்த கோபத்துக்கு இருக்கும். ஆனா இந்த கோபத்தை நீங்க சரியான விதத்துல பராமரிக்கலைன்னா அது உங்களுக்கு டிஸ்ட்ரக்டிவான விளைவு தான் ஏற்படுத்தி கொடுத்துரும். நிறைய பேர் கூட தேவையில்லாத சண்டைகளை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படி இல்லாம இந்த கோபத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க, எந்த இடத்துல இத கோபத்தை காட்டணுமோ அந்த இடத்துல மட்டும் கண்ட்ரோல்டா நீங்க காட்டுறப்போ நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற இந்த நிழலையும் அக்செப்ட் பண்றீங்க, அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும் நீங்க அலோவ் பண்றீங்க. இப்படி நீங்க பண்றப்போ உங்களுடைய ஷேடோவானது இவன் என்னையும் வேல்யூ பண்றான், அப்போ இவனுக்கு தேவையானது நல்லது நான் செய்யணும் அப்படின்னு அதுவும் கண்ட்ரோல்டா இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை கொடுக்கும். இப்ப நம்ம இந்த நிழலை பத்தி ரொம்பவே டீடைல்டாவே பார்த்துட்டோம். இப்ப எப்பெல்லாம் இந்த ஷேடோ நமக்குள்ள இருந்து வெளியே வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம், எப்பெல்லாம் தன்னிலை இழக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த ஷேடோ உங்க கண்ட்ரோலே மீறி வெளியே வந்துரும். அடுத்தது, அடுத்தவங்களை பார்த்து எப்பெல்லாம் உங்களுக்குள்ள கோபமோ வெறுப்போ ஏற்படுதோ அப்பவும் இந்த ஷேடோ வெளியே வந்துரும். இதுக்கு அடுத்தது, சிலர் குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிருப்பாங்க. எப்பெல்லாம் அவங்க குடிக்கிறாங்களோ அப்ப அவங்க தன்னிலை இழந்துடுறாங்க. அந்த சமயத்திலையும் இந்த நிழலானது வெளியே வரும். அந்த சமயங்கள்ல எல்லாம் வெளிவர்ற இந்த நிழலை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம், அவமானம் கொள்ளவும் வேண்டாம். இது என்னல ஒரு பகுதி தான் அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணுங்க, அதை ரெக்கக்னைஸ் பண்ணுங்க. நீங்க இந்த மாதிரி பண்றப்போ நீங்க உங்களுடைய இருண்ட பக்கங்களுக்கு வெளிச்சம் கொடுக்க தொடங்குறீங்க. நீங்க எப்போ வெளிச்சம் கொடுக்க தொடங்கிட்டீங்களோ அப்பவே அங்க இருக்கிற இருள் அப்படிங்கிறது விலகி போயிரும். இதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களால முடியலன்னா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம், இந்த உலகத்துல இருக்கிற யாருமே பெர்ஃபெக்ட் கிடையாது. நாம வெளியில பாக்குற ஒருத்தர் எவ்வளவுதான் ஒரு நல்லவராகவும் அன்பானவராகவும் இருக்கிறத பார்த்தாலும் அவருக்குள்ளேயும் நிச்சயம் இது மாதிரியான நிழல் இருக்கதான் செய்யும். So no one is perfect. அதனால நாமளும் பெர்ஃபெக்ட்டா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒவ்வொரு முறை சந்திக்கிற சவாலும் ஒவ்வொரு முறை சந்திக்கிற பிரச்சனைகளும் உங்களுடைய நிழலை வெளியே கொண்டு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் தான். அந்த சந்தர்ப்பங்களை நீங்க நிழல் சரியான அளவுல உங்கள இருந்து வெளிப்படுறதுக்கான ஸ்பேஸ கொடுத்துட்டீங்கன்னா அது நிஜமாவே உங்களுடைய ட்ரூ பொட்டன்ஷியலையும் சேர்த்தே வெளியே கொண்டு வந்துரும். அதனால ஒவ்வொரு சவாலையும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பா பாருங்க. இப்போ நிழலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்ப இந்த நிழலை எப்படி ஐடென்டிஃபை பண்றது, அதை எப்படி நாம அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கறத தான் அடுத்து பார்க்க போறோம். இந்த ஒரு பயிற்சியை தான் Carl Jung shadow work அப்படின்னு சொல்றாரு. இந்த shadow work செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க உங்களுக்குள்ள என்ன விதமான நிழல் ஒதுங்கி கிடக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். அதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் நான் இன்னைக்கு சில கேள்விகள் தரப்போறேன். இந்த கேள்விகள் அத்தனைக்குமான பதில உண்மையா ஒரு முழு மனசோட நீங்க உங்களுடைய நோட் புக்கை எடுத்து எழுதணும். அப்படி நீங்க எழுதுறப்பயே உங்களை பத்தி பல விதமான உண்மைகள், இதுவரைக்கும் நீங்களே மறைச்சு வச்சிருந்த பல உண்மைகள் வெளிவர தொடங்கும். அது சமயங்கள்ல வலி மிகுந்ததாகவும் இருக்கலாம், உங்களுக்கு பெரிய காயத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கலாம். ஆனா அதெல்லாம் மீறியும் இதை நீங்க செஞ்சுதான் ஆகணும். அதை செய்யறப்பதான் இதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வழியும் உங்களுக்கு புலப்பட தொடங்கும். முதல் விஷயம், நீங்க உங்களை பார்த்தே பயப்படுற விஷயம் என்ன? ரெண்டாவது, உங்ககிட்ட இருந்தே நீங்க விலக்கி வைக்கிற சில குணங்கள் என்னென்ன? மற்றவங்க என்கிட்ட இந்த குணம் இருக்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டா அவங்க என்ன வெறுத்துடுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற குணங்கள்லாம் என்ன? அடுத்தவங்களுக்கு தெரியாம உங்களுக்கு நீங்களே மறைச்சு வைக்கிற சீக்ரெட்ஸ் என்ன? நீங்களே உங்களை பத்தி யோசிக்கும் போது குறைவாகவும் அவமானமாகவும் உணரக்கூடிய விஷயங்கள் என்ன? எந்தெந்த சூழ்நிலையில எல்லாம் நீங்க தன்னிலை இழந்திருக்கீங்க, அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிருக்கீங்க, எதனால அந்த மாதிரி அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போனீங்க? அடுத்தவர்களுடைய எந்த குணங்கள் உங்களுக்குள்ள அடிக்கடி எரிச்சலையும் கோபத்தையும் உண்டாக்குது? இந்த கேள்விகளுக்கு எல்லாம் நீங்க ஹானஸ்டா பதில் எழுதுனீங்க அப்படின்னா நீங்க உங்களை பத்தின புரிதல்ல அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பீங்க. இல்ல நிறைய பேரு புதுசா ஒரு விஷயம் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சு அதுக்கேத்த ஒரு டிசிப்ளின் கொடுக்க முடியாமவும் கன்சிஸ்டன்சி கொடுக்க முடியாமையும் இருக்கிறதுக்கு காரணமும் அவங்களுடைய நிழல் தான். இந்த கேள்விகளுக்கு எல்லாம் நீங்க பதில் அளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்குள்ள நீங்களே விரும்பாத கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்ன இருக்கு? அது பொறாமையா இருக்கலாம், இல்ல விஷயங்களை தள்ளி போடுற ஒரு தன்மையா இருக்கலாம், இல்லைன்னா அதிகப்படியான கோபமா இருக்கலாம். இது எதுவா இருந்தாலும் சரி, அந்த குணங்களை ஐடென்டிஃபை பண்ணி இது எனக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கறத முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க. அடுத்தது, இந்த குணங்கள்லாம் ஏன் என்கிட்ட வந்துச்சு அப்படின்றத யோசிச்சு பாருங்க. சில சமயம் இந்த குணங்கள் உங்களுடைய சின்ன வயசுல நடந்த சில சம்பவங்கள்னால உங்களுக்குள்ள வந்திருக்கலாம், தங்கி இருந்திருக்கலாம். நீங்க அந்த விஷயங்கள்லாம் எடுத்துட்டு அதை ஹீல் பண்ண தொடங்குறப்போ இந்த குணங்களும் சமநிலைப்பட தொடங்கும். இந்த குணங்கள் எல்லாமே நீங்க இந்த மாதிரி அக்செப்ட் பண்ண தொடங்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய முயற்சிகளுக்கு தடையா இது என்னைக்குமே நிக்காது. உங்களுடைய நிழலும் இனிமே உங்களுடைய வெற்றிக்கு சேர்ந்து கை கொடுக்க தொடங்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்குள்ள புதைஞ்சு கிடக்கிற உண்மையான ட்ரூ பொட்டென்ஷியலை வெளியே கொண்டு வரவும் இந்த shadow work அப்படிங்கிறது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது ஜஸ்ட் ஒன் டைம் ஆக்டிவிட்டி கிடையாது. இதை ஒருத்தர் வாழ்நாள் முழுக்க அப்பப்ப முடிஞ்ச வரைக்கும் எப்பெல்லாம் அவங்க ட்ரிகர் ஆகுறாங்களோ இல்ல எமோஷனல் ஆகுறாங்களோ அவங்களுடைய கண்ட்ரோலை இழக்கிறாங்களோ அப்பெல்லாம் அது ஷேடோ ஒர்க்குக்கான நேரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நான் இங்க கொடுத்திருக்கிற இந்த கேள்விகளை திருப்பி ஒரு தடவை ரீவிசிட் பண்ணணும். அந்த ஷேடோவை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த ப்ராசஸை தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய பர்சனாலிட்டியில மாற்றம் வர்றதையும் நீங்க பார்க்க முடியும். அந்த பர்சனாலிட்டி மாற்றம் உங்க வாழ்க்கையில பல வெற்றிகளையும் கொண்டு வர்றதையும் நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற பல ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் நிறைய பேர் இந்த ஷேடோ ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு வெளியே வர்றப்பதான் ஒரு முழுமையான வெற்றியை நாம பார்க்கவும் முடியும். இது வரைக்கும் நான் இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்மளுடைய self sync school Tamil சேனல்ல நான் போட்டுட்டு இருக்க வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுடைய இருண்ட பக்கங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிற வேலையை உடனடியா இன்னைக்கே தொடங்கிருங்க. வெளிச்சம் படுறப்போ இருள் தானாவே விலக தொடங்கிரும். யாருக்கு இந்த வீடியோ தேவைப்படும் நினைக்கிறீங்களோ அவங்க கூட எல்லாம் கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.